ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. Oh, thank you, Lord. கர்த்தர் நல்லவர், நல்லவர்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
Hallelujah. நாம் இப்பொழுது தேவனுடைய ஆலோசனையை நாம் கேட்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 65வது அதிகாரம் 2ஆம் வசனம்.
ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள்.
ஆமென். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள்.
உம்மிடத்தில் வருவார்கள்.
ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாம்.
ஹalleluya.
நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இந்த வார்த்தை உம்முடையது. இந்த வார்த்தையோடு எங்களோடு பேசுங்க.
ஆமென்.
என் கர்த்தர் மிகப்பெரிய காரியங்களை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவருடைய வல்லமையான கரம் இருக்கட்டும். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
இப்பொழுது நாம் பார்த்த இந்த ஜெபம், ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர் தான். நம்ம ஆண்டவர் யாரு?
ஜெபத்தை கேட்கிறவர்.
ஜெபத்தை கேட்கிறவர். ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஜெபத்தை கேட்கிறவர் தான். ஆனால் எப்படி ஜெபம் செய்தால் தேவன் கேட்பார்? யார் ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார்? நம்மளாம் இப்போ வேண்டணும், ஜெபம் பண்ணோம்ல. இந்த ஜெபத்தை எப்படி இயேசப்பா கேட்பார்? யார் ஜெபத்தை கேட்பார்? ஜெபம் என்பது தேவனோட நம்ம பேசுறது. ஜெபம் என்றால் தேவனோட பேசுவது, அதுதான் ஜெபம். ஒரு மனிதனிடத்துல பேசுவது போல நாம் கடவுளிடத்துல நம்முடைய குறைகள், நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் நாம் கடவுளிடத்துல சொல்லுகிற ஒரு தன்மை தான் ஜெபம். அல்லேலூயா.
ஹalleluya.
அப்போ ஜெபத்தை நாம் எப்படி செய்தால் தேவன் ஜெபத்தை கேட்பார்? ஏனென்றால் அவர் ஜெபத்தை கேட்கிறவர் ஒரு நல்ல தேவன் தான். அல்லேலூயா.
ஹalleluya.
ஆனால் தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்க வேண்டுமானால் நம்மிடத்துல ஒரு சில குவாலிட்டியை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஒரு தன்மையை கடவுள் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அது என்ன என்று நாம் பார்த்தோமானால், நாம் கூட ஒரு உயர்ந்த அதிகார இடத்துல ஜெப ஒரு விண்ணப்பங்களை நாம் செய்யும் பொழுது அல்லது எழுதி கொடுக்கும் பொழுது முதல்ல ரொம்ப அழகாக தெளிவாக யார், விடுநர், பெறுநர், பொருளடக்கம் என்று தெளிவாக நாம் என்ன பண்ணுறோம், ஒரு கடிதங்களை நம்ம எழுதுகிறோம். அதுபோல் ஆண்டவரும் அவரிடத்துல ஜெபிக்கிற மனிதனிடத்துல ஒரு சில தன்மை இருக்கிறதா என்று என்ன செய்கிறார், பார்க்கிறார். ஜெபத்தை கேட்கிறவர். ஆனாலும் நம்ம இடத்துல ஒரு சில காரியங்களை அவர் எதிர்பார்க்கிறார். அது என்ன காரியம் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்றார், முதல்ல உங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணுங்க. என்ன சொல்றாரு? நம்மளை தாழ்த்தி.
ஏன்னா மனிதர்களால் நம்மளால் செய்ய முடியாத ஒரு செயலை தான் கடவுளுக்கிடத்துல நம்ம கேட்குறோம். இல்லை நம்மளே அந்த செயலை நம்ம என்ன செய்யலாம், செஞ்சுக்கலாம்ல. நம்மளால் செய்ய முடியாது. இப்போ நீண்ட நாளாய் ஒரு பலவீனம் இருக்கும், அல்லது ஒரு பற்றாக்குறைகள் இருக்கும். இதெல்லாம் நம்ம சரி செய்ய முடியாது மனிதனால் என்று சொல்லி தான் கடவுளிடத்துல நாம் என்ன செய்கிறோம், கேட்கிறோம். அப்போ கடவுளிடத்துல கேட்கும் பொழுது நாம் அதிகாரமாக கேட்க முடியாது. எப்படி தான் கேட்கணும்? ஒரு தயவாக தான் ஆண்டவர் இடத்துல நம்ம கேட்கணும். அப்போது உங்களை தாழ்த்தி என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்கள் என்று 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் நாம் பார்த்தோம்னா, தங்கள் ஜனங்கள், வாசிங்களேன், 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். Thank you Lord, hallelujah. 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை
ம் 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 தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என்ன செய்யணுமா, ஜெபம் பண்ணணும். ஆண்டவரிடத்துல தாழ்மை எதிர்பார்க்கிறார். தாழ்மையோடு நம்ம அவரிடத்துல நாம் ஜெபித்தோமானா ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம தாழ்த்தணும். தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது ஒருவேளை நம்மிடத்துல குறை குற்றங்கள் இருக்குமானால், பாவம் இருக்குமானாலும் கூட ஆண்டவரிடத்துல நம்மளை தாழ்த்துகிற போது அவர் நம்ம பாவத்தை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாவத்தை மன்னித்து நாம் கேட்டுக்கொள்ளுகிற காரியங்களை அவர் கேட்டு நம்மை ஆசீர்வதிக்கிறார், சேமத்தை தருகிறார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்போது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
ஹல்லேலூயா. ம் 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 ஹல்லேலூயா. அப்ப நம்மளை தாழ்த்தி ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் இடத்துல தாழ்த்தி ஜெபம் பண்ணும்பொழுது கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய காரியங்களை அவர் செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. பாவியாக நாம் இருந்தாலும் கூட நம்மளை தாழ்த்துகிற பொழுது கடவுள் நம்மளை என்ன செய்கிறார், பாவத்தை எல்லாம் மன்னித்து நம்மளை ஆசீர்வதிக்கிற ஒரு நல்ல தேவன் ஒருவர் அவர் தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே தான் உதாரணமாக ஏசப்பா வாழ்ந்த நாட்களில் கூட லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் 2 பேர் ஜெபம் பண்ண போனார்கள் ஆலயத்துக்கு என்று நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது பரிசேயன் தனக்குள்ளிருந்த நல்ல தன்மைகளெல்லாம் அவன் சொல்கிறான். நான் உபவாசம் பண்ணுறேன், தசமபாகம் தரேன், எல்லாவற்றையும் கைக்கொள்ளுகிறேன் அப்படி என்று தனக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய காரியங்களை அவன் சொல்லுகிறதை நம்ம அங்கே பார்க்க முடிகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 18ஆம் அதிகாரம்
இரண்டு மனுஷர்கள் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள்.
இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்திற்கு போனார்கள்.
ம் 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 ம்
ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன். பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபசாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரைப் போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
ம் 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 ம். அல்லேலூயா. இங்கே ஒரு மனிதன் பெருமையாய் தன்னிடத்தில் ஒரு பாவமும் இல்லை என்று சொல்லி தன்னை தாழ்த்தாமல் ஒரு மிகப்பெரிய ஜபங்களை அவன் செய்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அவனுக்குள்ளே இருந்த நல்ல காரியமாக இருந்தாலும் கூட அது தேவனுக்கு முன்பாக தான் செய்கிற எல்லாவற்றையும் நான் தான் ஒரு நல்லவன், நான் தான் நீதிமான் என்ற நோக்கத்தோடு கடவுளிடத்தில் ஜெபிக்கிறான். நான் என்ன பண்ணுவேன், நான் இதெல்லாம் செய்கிறேன், தசம்பாகம் தரேன், என் சம்பாதியத்தில் எல்லாம் தசம்பாகம் தருகிறேன், வாரத்தில் 2 நாள்
வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன்.
உபவாசிக்கிறேன், எல்லாற்றிலும் தசமாகம் தருகிறேன் என்று சொல்லி அவனுக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய காரியங்களை அவன் சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனாலும் இன்னொரு மனிதனாக இருக்கிற ஆயக்காரனுடைய ஜபத்தை வாசிக்கும்பொழுது, ஆயக்காரனுடைய ஜபத்தை ஆயக்காரன் தூரத்தில் நின்று தன் கண்களையும்
ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுத்து
ம்
ஏறெடுத்து
துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு, தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்றான்.
ம் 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 பாவியாக என் மேல் கிருபையாக இரும் என்றான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த ஆயக்காரன் தூரத்தில் நின்று தனக்குள்ளே இருக்கிற பாவங்கள் மன்னித்து எசப்பா எப்படியாயிலும் கிருபை தாங்க என்று சொல்லி தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்றான். வானத்துக்கு தன் கண்களை ஏறெடுக்க துணியாமல் ஆண்டவரை நோக்கி பார்த்து இசப்பா என் மேல எப்படியாயிலும் கிருபையா இறங்குங்க என்று சொல்லி அவன் கேட்கும் பொழுது ஆண்டவர் அவனை இறங்கி அவனை நல்லவனாக மாற்றினது மட்டுமல்ல, அவனுக்கு கிருபையும் தந்தார். அல்லேலூயா,
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இப்போ ஆண்டவரிடத்துல நாம் ஒரு காரியங்களை வேண்டுகிற பொழுது, நான் அல்ல ஆண்டவரை, நீங்க தான் என்னை உண்டாக்கினவர்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
நீங்க தான் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்படி என்று சொல்லி நாம் தேவனிடத்துல நாம் வேண்டுகணும், நாம் ஜெபம் பண்ணணும்.
அல்லேலூயா.
அல்லது நாம் எல்லாத்தையும் நானே செஞ்சிருவேன், நானே பார்த்துக்கிறேன்றதுக்கெல்லாம் ஆண்டவர் தேவையில்லை. யார் தேவையில்லை? ஆண்டவர் தேவையில்லை. இந்த பரியாசன் கூட அப்படி தான் சொல்கிறான், நான் எல்லாத்தையும் நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன். அப்போ ஆண்டவர் தான் ஒரு மனிதனுக்கு என்ன பண்ணுறார்? தருகிறார் பூமியில் எல்லாவற்றையும். பூமியில் எல்லாவற்றையும் தர்றாருன்னா கடவுள் தான் தர்றார். ஏனென்றால் யாக்கோபு எதனா நிரூபணத்தில் 1:17 பட்சத்தில் நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்துல தான் இறங்கி வருது. அவனாம் மனிதனால எதையும் இங்கே சாதிக்க முடியாது என்பதை அவன் மறந்துட்டு தனக்கு இருக்கிற எல்லா நல்லவைகளையும், தனக்கு இருக்கிற திராணியையும், தனக்கு இருக்கிற காரியங்களையும் தான் அவன் தேவனுக்கு முன்பாக அவன் பேசுகிறதை, அவன் சொல்லுகிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இந்த ஆயக்காரன் தன்னால் ஒன்றும் முடியாத ஆண்டவரே, என் பாவியாக என் மேலே கிருபையாக இறங்குங்க என்று ஜெபிச்சான்.
சோதிக்கப்படுகிற எவனும்.
நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதியின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது.
ம் ம்
அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் தேறுதலும் வேற்று நிழலும் இல்லை.
ஆகவே எல்லாமே கடவுளை தான் கொடுக்குறது. அதை மறந்து இந்த பரியாசன் தனக்கு தான் இருக்கிறான்ற மாதிரி கர்த்தர் இடத்துல அவன் சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடியுது. ஆகவே அவன் அல்ல, இவனே கிருபை பெற்றவனாய் வீட்டுக்கு போனான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அன்பான இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ ஜனமே, கடவுளிடத்துல ஒன்றை நம்ம கேட்கும் பொழுது ரொம்ப தாழ்வாய் தாழ்த்தி தான் கேட்கணும்.
அல்லேலூயா.
தாழ்த்தி கேட்கிறவனுக்கு கடவுள் நிச்சயமாய் நன்மையை தருவார். ஹல்லேலூயா. அவர் நன்மைகளை செய்கிறதுல நல்லவர்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் ஜெபத்தை கேட்கிறவராய் இருந்தாலும் தாழ்மையானவர்களுக்கு தான் அவர் கிருபை தருகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. கிருபை நம்ம வேணுமானாலும், நமக்கு ஆசீர்வாதம் வேண்டும் என்றாலும் கர்த்தர் கடவுளிடத்தில் நம்மளை தாழ்த்தி கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு நிச்சயமாய் நம்ம தேவைகளை பூர்த்தி செய்ய அவர் வல்லமை நிறைந்தவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா,
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த ஆயக்காரன் போல தம்மை தாழ்த்துகிற பொழுது நிச்சயமாய் தேவன் நம்ம ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை பரியாசன் போன்று பெருமையான ஜெபங்களை நாம் ஏறெடுத்து கொண்டே இருப்போமானால் நம்ம வாழ்க்கையில் தேவன் நம்ம ஜெபத்தை அவர் கேட்கிறது இல்லை. தாழ்மையாக இருக்கிறவர்களுடைய ஜெபத்தை தான் அவர் என்ன பண்ணுறார்? அவர் கேட்கிறவராக இருக்கிறார். ஆகவே தாழ்மையோடு நாம் ஜெபித்தோமானால் கர்த்தர் நம்மை பெரிய காரியங்களை செய்கிற மனிதனாய் அல்லது நம்ம கேட்கிற ஆசீர்வாதங்களையும் கடவுள் தர இன்னும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் அப்படியே நமக்கு செய்ய முடியாது. நம்ம சோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்.